நிம்மதியாக இருக்க இரண்டே வழிகள். நம்முடைய பிரச்சனைகள் மற்றவர்களிடம் சொல்லாதே. மற்றவர்களின் தனிப்பட்ட பிரச்சனையில் தலையிடாதே. நீ உயரும் வரை காதை மூடிவிடு. உயர்ந்தபின் வாயை மூடிவிடு. எதிரியை சண்டையிடாமல் அழிக்க மூன்று வழிகள். ஒன்று, உங்கள் கடினமான சூழ்நிலை எதிரிக்கு தெரியக்கூடாது. இரண்டு, உங்களுக்கு செய்த கெடுதலினால் எதிரி அடையும் சந்தோஷத்திற்கு இடம் தராதே. மூன்று, உங்கள் மீது அதிகாரம் செலுத்த முடியாது என்று அமைதியாகவும் நிதானமாகவும் இரு. நிம்மதியான வாழ்க்கை. நாம் யார் நினைவிலும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, யார் வலியிலும் இருக்கக்கூடாது. உதவியவரிடம் உண்மையாக இருக்க வேண்டும், அடிமையாக இருக்கக்கூடாது. உங்களை விட்டு போக வேண்டும் என்று விலகுபவரை தடுக்காதீர்கள். இல்லையென்றால் உங்களை குற்றவாளியாக்கிடுவார்கள். பல முகங்கள் மிதிக்கப்படுவதால் சில முகமூடிகள் மதிக்கப்படுகிறது. எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டால் மரியாதை இருக்காது. எதுக்குமே கோபப்படாமல் அமைதியாக இருந்தால் நம்பிக்கை இருக்காது. வெளிநாட்டில் பணத்திற்காக கஷ்டப்பட்டவர்கள் உறவுகளிடம் பணத்தினால் கஷ்டப்படுவார்கள்.